டிவி வேட்டைக்காக இன்றைக்கி நம்ம பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய எஃப்எம் ரேடியோ உடச்சி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கேசட் ரேடியோ, இது பழங்காலத்து கேசட் ரேடியோ, சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சா. அதை பார்த்துட்டு அந்த பக்கம் திரும்பினேன் பாருங்கள், ரெண்டு மூணு டிவியை போட்டு வச்சுருக்காங்க. அதில் ஒன்று பிக்சர் டியூப் டிவி, அதுக்கப்புறம் சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மானிட்டர். அப்புறம் சாம்சங் டிவி ஒன்று வச்சுருந்தாங்க. ஏப்பா இது உடையவே இல்லை, நல்லா இருக்குது, அதனால தான் உனக்கு எடுத்து வச்சுருந்தேன்னு சொன்னாங்க. பின்னாடி திருப்பி பார்த்தா இந்த ஏவி பின்னு டிவி பின்னு எல்லாமே இருக்குது. நான் கூட பார்த்து மானிட்டராக இருக்குமோன்னு நினச்சேன். பட் பின்னாடி திருப்பி பார்த்து தான் அது டிவின்னு கன்ஃபர்மேஷன் பண்ணேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க, நானூறுரூவா சொன்னாங்க. ஆக்சுவலி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, வாங்க வேண்டாம்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஒரு வேளை ஓடலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். நான் சொல்ல போனால் அந்த டிவி வந்து வெயிட்டே இல்லைங்க. ஸோ டேமேஜ் எதுவும் இல்லை. இது வந்து நம்ம பழைய இரும்பு கடையில் இருக்கிற நாலாவது டிவின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எடுத்த டிவி எதுவுமே ஒர்க் ஆகலை, எல்லாமே ஃப்ளாப் ஆகி போச்சு. ஸோ இன்றைக்கி இந்த டிவி எடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம சரி பண்ணி ஒர்க்காக வைக்க முடியுமா என்ன இதுன்னு சொல்லிட்டு கழட்டி பிரித்து மஞ்சு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம போன டைம் எடுத்த அந்த எல்ஜி டிவியோட இது கொஞ்சம் பெரிய டிவி தான். சைடில் பார்த்தீங்களா அந்த பவர் ஆன் பட்டனை எப்படி வச்சுருக்காங்கன்ட்டு உள்ளே கையை விட்டு தடவணும் போல், அந்த மாதிரி உள்ள பின்னாடி கூட வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து நாலஞ்சு ஸ்க்ரூ போட்டிருந்தாங்க. அதை கழட்டினா அதை ஓப்பன் பண்ணிடலாம் போல். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா பெருசாக அந்தளவுக்கு தூசி இல்லைங்க. இதை நமக்கு முன்னாடியே யாரோ ஓப்பன் பண்ணி கதம் கதம் பண்ணியிருக்காங்க. ஸ்டிப்பு இப்போல்லாம் பாருங்கள் திறந்துருக்கு. ஆக்சுவலி பசையை போட்டு தான் ஒட்டி வச்சுருப்பாங்க. எப்படி எடுத்தோன்னு வருது பார்த்தீங்களா, ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்பீக்கர்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இதுதான் எஸ்எம்பிஎஸ்ஸு. எஸ்எம்பிஎஸ்சில் எதுவும் கருகி போன மாதிரி தெரியல. அண்டு மெயின் மதர் போர்டு அதுவும் எதுவும் நோண்டி வச்ச மாதிரி தெரியல. இது சிப்பு தெரியுதா, இது வந்து ஆண்ட்ராய்ட் டிவி. ஸோ இதுக்கான ஃபோனில் எப்படி சிப் இருக்கோ அதே போல் சின்ன சின்ன சிப்பெல்லாம் உள்ளே கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ வயர் எதுவும் பிஞ்சு போல், ஸ்டிப்பு மட்டும் தான் லைட்டாக தூக்குனாப்புல இருக்குது. அப்புறம் முக்கியமான மேட்ரு, நம்ம போன டைம் பிஞ்சு போச்சு அந்த ஃபிலிம் ஸ்டிப்பு, அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், மதர் போர்டை தூக்கணுன்னே அப்படியே மோட்டாப்பில் தூக்கிட்டு வருது. அதுக்கு பசையும் போடல நட்டும் போடல, எப்படி ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. இந்த டிவிக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இரநூத்தி முப்பது வோல்டேஜ் கொடுத்தாலே போதும், ஆன் ஆகிரும். அந்த மாதிரி தான் செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த அடாப்டர் கிடாப்டர்னு சொல்லிட்டு போட தேவையில்ல. ஸோ இந்த பின் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இந்த லைட்டு சார்ஜர் லைட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதுக்கு போடுற பின்னு தான் அது நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதனால் மாட்டி விட்டு இப்போ நம்ம கரண்டில் போட்டு பார்ப்போமா. பேக் பேனல் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். முன்னாடி டிஸ்பிளே பார்க்கணும்ல, அதனால் ஃப்ரண்டில் திருப்பி விட்டு இப்போ கரண்டில் போட்டு பார்ப்போம். சுவிட்சை போட்ட உடனே கீழே லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சவுண்ட்லாம் வருதுங்க. நீங்கள் பாருங்கள், டிஸ்பிளேயில் ஃபிசிக்கல் டேமேஜோ அல்லது எதுவும் உடஞ்சி போய் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் ஆன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒயிட் லைன் வருது. அதாவது சாம்சங் லோகோ இந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா, பிக்சர் வர டயத்தில் ஒயிட் லைன் வருது. இது கண்டிப்பாக மதர் போர்டு பிரச்சனை தான். அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே வந்து பிளாக்காக தெரிஞ்சுது. இந்த மாதிரி பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்க டிவிக்கு கூட ஏற்பட்டிருக்கலாம். இதுக்கு என்ன காரணம், என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த டிவிக்குள்ளே டிஸ்பிளே மதர் போர்டு சொன்னோம்ல, அதில் வந்து கிளாக்கிங் ஐசின்னு சொல்லிட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அது ஃபால்ட் ஆச்சு அப்படின்னா அதுலேருந்து போக வேண்டிய நாலஞ்சு சிக்னல் வந்து ஒன்று வோல்டேஜ் அதிகமாகலாம், இல்லைன்னா வோல்டேஜ் கட் ஆயிரும். ஸோ இதனால தான் டிவியில் வந்து கோடு தெரியுது, பிளர் ஆகுறது, அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுது. இதுக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப நேரம் டிவி பார்த்தோம், இல்லை லோடு அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஐசி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நிறைய பேர் ஒரு அப்டேட் பண்ணேன் அதுக்கப்புறம் தான் லைன் வந்துச்சு அப்படின்னா சொல்லிக்கிறாங்க. ஸோ அப்டேட் பண்ணுறது, அதாவது சாஃப்ட்வேர் அப்டேட் வரும்ல, அது பண்ணுறது கூட உள்ள இருக்க ஹார்ட்வேரை அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இதுதான் நம்ம டிவியில் ஒயிட் லைன் வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள். இதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உள்ளே இருக்கிற அந்த ஃபால்ட்டான கிளாக்கிங் ஐசியை மாற்றி ஆகணும். மாற்றிட்டு நல்லா ஒர்க் ஆகும். பட் இங்கே இருக்கிற நிறைய வடக்கு யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சும்மா யூடியூப்பில் போயிட்டு இந்த மாதிரி சாம்சங் டிவி ஒயிட் லைன் இஷ்யூன்னு போட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம வடக்கு நம்புற வீடியோ தான் ஃபஸ்ட்டு வரும். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாதிரி ஐசிலாம் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், அதனால் ஐசியெல்லாம் மாற்ற தேவையில்ல, ஐசியை மாற்றாமலே இந்த டிவியை சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருப்பாங்க. டிஸ்பிளே மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்புட் இருக்கும். அந்த இன்புட்டுக்கெல்லாம் கரெக்டாக வோல்டேஜ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லைனை வந்து கட் பண்ணி விட்ருவாங்க. அப்படி கட் பண்ணி விட்றது மூலமாக டிஸ்பிளேல கோடு தெரிஞ்சிட்டு இருந்துச்சுல, அந்த கோடெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் டிஸ்பிளே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். சரி ப்ரோ, இதில் என்ன பிரச்சனை, நல்லா தானே இருக்குது, இது எதுக்கு நீங்கள் உருட்டுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷன், கொஞ்ச நாளைக்கு தான் இது ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் டிஸ்பிளேக்கு ஹை வோல்டேஜ் போய் டிஸ்பிளே ஃபால்ட் ஆயிரும். அதை வந்து சரியே பண்ண முடியாது, பெர்மனெண்ட்டாக லைன் வந்துடும். அது வந்து கீழே தான் தூக்கி போகணும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ நிறைய பேர் அவங்க வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ஆஹா இது சிம்பிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நார்மல் பீப்புளும் ட்ரை பண்ணுறாங்க. கடையில் கடையில் எல்இடி டிவி சர்வீஸ் பண்ணுவாங்களே அவங்க கூட இதை தான் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நல்லா ஓடிட்டு கடைசியில் டிவி ரொம்ப ஃபால்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இப்போ நம்ம பழைய ரூமில் எடுத்துக்கோம்ல, அந்த டிவிக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த எஸ்எம்பிஎஸ் தான் உங்கள் டிவிக்கான இன்புட் சப்ளையை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ டிவி ஆனே ஆகலை, இல்லை விட்டு விட்டு ஆன் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எஸ்எம்பிஎஸ் தான் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் டிவி ஆன் ஆகுது, டிஸ்பிளே வர மாட்டுக்கு, சவுண்டெல்லாம் நல்லா தான் கேட்குது, டிஸ்பிளேல ஒரு லைட்டு கூட எரிய மாட்டுக்கு அப்படின்னா நீங்கள் மதர் போர்டை செக் பண்ணணும். இதுக்கு மட்டும் கிடையாது, வீடியோ இன்புட் வரல, அவுட் ஆடியோ அவுட்புட் வரல அப்படின்னா நீங்கள் மெயின் மதர் போர்டை தான் செக் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் மூணாவது டிஸ்பிளேலாம் ஆன் ஆகுது ஆனால் லைன் வருது, திடீர்னு ஸ்டக்காகி நின்றுக்குது அப்படின்னா இந்த டிஸ்பிளேயோட மதர் போர்டு சின்னதாக சைடில் சொருகி வச்சுருப்பானுங்க. இதில் தான் இந்த மாதிரி கோடு வர்ற பிரச்சனை மேக்ஸிமம் நடக்கும். ஸோ நம்ம அதை தான் செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேரெக்டாக கரண்டில் வர டிவைஸ்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது செருப்பு போட்டுக்கோங்க, சேஃப்டியாக இருந்துக்கோங்க. ஏன்னா எஸ்எம்பிஎஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு தெரியாமல் கையை வச்சா கூட கரண்ட் அடிச்சிடும். அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகே, ஃபஸ்ட் நம்ம சின்ன போர்டை செக் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற ஃபிலிம் ஸ்டிப் அந்த ஸ்டிப் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா போன தடவை எல்ஜி டிவி எடுத்ததில் அந்த ஃபிலிம் ஸ்டிப்பு பிஞ்சு போனதுனால தான் நமக்கு ஆனே ஆகலை. அது ஒரு பெரிய ரீசனாக இருந்துச்சு. பட் நமக்கு இங்கே எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த பெரிய ஸ்டிப்பு மதர் போர்ட்லேருந்து டிஸ்பிளேக்கான மதர் போர்டுக்கு வருதுல்ல, ஸோ இதுதான் பிரிட்ஜு மாதிரி நமக்கு தேவையான சிக்னலெல்லாம் எடுத்து வந்து இந்த டிஸ்பிளேக்கான மதர் போர்டில் கொடுக்கும். டிஸ்பிளேக்கான மதர் போர்டு என்ன பண்ணோம்னா வந்த சிக்னல்ஸை பூஸ்ட் பண்ணி அதை வந்து ஒரு இமேஜ் சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஃபுல்லாக எக்கச்சக்கமான பின்னு போகும். இதெல்லாம் லென்ஸ் வச்சு தான் பார்க்கணும். அந்த மாதிரி சின்ன சின்னதாக மைன்யூட்டாக இருக்கும்.
ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருந்த அந்த ஸ்டிப்பை கழட்டி அதுக்கு எட்ஜிலலாம் கரெக்டாக இருக்கா, இன்புட் போகிற மாதிரி இருக்கா, இல்லை ஏதாச்சும் கட்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி அதை தொடச்சிட்டு போடுவோம். ஏன்னா சில பேருக்கு இப்படி கூட ஒர்க் ஆகிருக்கு, இது எடுத்து தொடச்சி போட்டாங்க ஒர்க் ஆகிட்டுருக்கு, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ நமக்கும் அந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் அந்த முனையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் இந்த ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு இப்படி க்ளீன் பண்ணி விட்டு திரும்ப ஒருக்க போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ பண்ணி பார்த்துட்டு ஸ்டிப்பை கரெக்டாக மாட்டிட்டேன். எப்படி எடுத்தோமோ அதே போல் மாட்டிட்டு இப்போ இன்புட் சப்ளை கொடுத்து பார்ப்போம் ஆனாதா இல்லையான்னு. இங்கே பார்த்தீங்கன்னா படம் தெரியல. அப்போ டிஸ்பிளே ஸ்டிப்பில் பிரச்சனை இல்லை, அது என்ன தான் தொடச்சி போட்டாலும் அந்த மாதிரி தான் வருது. அப்போ அதில் லைன்ஸ்லாம் கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்குது. மதர் போர்டில் தான் ஏதோ பிரச்சனை. இதை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்டை நீங்கள் லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளி பக்கத்துலேயும் அது என்ன சிக்னல் போட்டிருப்பாங்க. அதில் விஜிஎல், அதுக்கப்புறம் விஜிஹெச், அதுக்கப்புறம் கிளாக் சிக்னல் ஒன்று இருக்கும். ஸோ இந்த மூணுத்தையுமே நீங்கள் வந்து மல்டிமீட்டர் மூலமாக செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கான வோல்டேஜ் இதுதான். ஆறு வோல்ட் ஒன்றில் வரும், இருபத்தி மூணு வோல்ட்டு டு முப்பது வோல்ட்டு டிவியை பொறுத்து ஒன்று வரும். அப்புறம் கிளாக் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த மூணுமே கரெக்டாக வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு இடத்துல வந்து கரெக்டாக வரல அப்படின்னா நம்ம அதுக்கான வோல்டேஜ் எடுத்து கொடுத்தா டிவி ஆன் ஆயிரும். பட் நம்ம பழைய ரூம்கள் எடுத்தோம்ல, அந்த டிவியில் செக் பண்ணி பார்க்கும்போது மூணுத்துலேயும் அதுக்கான வோல்டேஜ் கரெக்டாக தான் வருது. இது மூணுமே நல்லா இருக்குது அப்படின்னா தான் மிகப்பெரிய தலைவலி. இதுக்கப்புறம் இருக்கிற சின்ன சின்ன புள்ளியெல்லாம் வச்சு வச்சு பார்க்கணும், ஒன்று ஒன்றா எப்படி எப்படி வருது, என்னென்ன வருதுன்ட்டு. ஸோ அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம வழக்கு நண்பர்கள் வந்து கீழே இருக்கிற விசிசி அப்படிங்கிற ஒரு லைனை வந்து கட் பண்ணி விடுவாங்க டெம்பரரி சொல்யூஷனுக்காக. ஸோ அந்த மாதிரி இந்த இதில் பண்ணியிருக்காங்க. தெரியுதா? நான் புள்ளி வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அதில் வந்து கட் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு கொஞ்ச நாள் இந்த டிவி ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் தான் பெர்மனண்ட்டாகவே இந்த மாதிரி லைன் வந்து டிவி போயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு டிவி எடுத்து நம்ம வடக்கு நண்பர் சொன்ன மாதிரி அந்த பின்னை கட் பண்ணி விட்டு டிவி ஒர்க் ஆக வச்சேன். மூணு மாதம் நல்லா தான் ஒர்க் ஆச்சு. இவங்க பாருங்கள், நான் சரி பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போட்டேன். அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியனுக்கு மேலே வியூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் மூணு மாதத்துக்கு அப்புறம் டிவி வந்து அவ்வளோதான் பிளாக் ஆயிடுச்சு. அப்படியே லைன்லலாம் தெரியுது, புகையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. இது எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி விடுறது மூலமாக உள்ளே வந்து மற்ற பார்ட்ஸை அஃபெக்ட் பண்ணும். சரி, இருந்தாலும் நம்ம வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கேமரா ஆன் பண்ணி டிஸ்பிளே பார்த்த மாதிரி வச்சுட்டேன். மேலே வந்து அந்த கட் பண்ணி விட்ட விசிசி பின்னை ஒரு கைடு ஜாயின் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் கிரவுண்டில் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். நானும் அது இதுன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. டிவியில் பாருங்கள், ஒரு சேஞ்சஸ் கூட வரல. ஏதாச்சும் படம் வந்துட்டு போனால் கூட நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணலாம். பட் நானும் அது இதுன்னு பண்ணி பார்த்தேன், டிவியில் படமே வரல. இது எங்கள் வீட்டில் நான் ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு அந்த காலகட்டத்தில் வாங்கின எல்ஜி பிக்சர் டியூப் டிவி. பின்னாடி ஹோம் தேட்டர் மாதிரி இருக்கும். இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பக்காவாக ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஆனால் எல் இந்த எல்இடி டிவி இதெல்லாம் வாங்கிட்டு நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பழைய இரும்புகள்லாம் தூக்கி போடுறாங்க.
யூஸ் அண்ட் த்ரோ டிவி அப்படின்னு மாறி போச்சு. ஏன்னா டிஸ்பிளே உடஞ்சி போச்சுன்னா அதை மாற்றுறதுக்கு அவ்வளோ ரேட்டு கேட்குறாங்க. உள்ளே ஏதாச்சும் போனால் கூட இந்த மாதிரி திரும்ப திரும்ப பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. அதனாலவே இந்த மாதிரி டிவியெல்லாம் பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோவை யாராச்சும் டிவி டெக்னீஷியன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது என்ன பிரச்சனை, இதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச டிவி டெக்னீஷியன் கிட்ட கேட்டு பார்த்தேன். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போயிடுச்சு, வேறு வழியே கிடையாது, டிஸ்பிளே தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா, அழக்கூடாதுடா அழக்கூடாதுடா.
வழக்கம் போல் பழைய இரும்பு கடையில் எடுத்த இந்த டிவியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாமத்தை போட்டு விட்டுருச்சு. இதுக்கு டிஸ்பிளே மாற்றணும் அப்படின்னா ரெண்டாயிரரூவாய்க்கு மேலேயே செலவாகும். அதுக்கு செகண்ட் ஹேண்டில் நல்ல நல்ல டிவியை நம்ம வாங்கிடலாம். ஸோ உங்கள் வீட்டில் இதே போல் டிவி இருக்குது, அதில் டிஸ்பிளேலாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் மதர் போர்டு இஷ்யூ, எனக்கு மதர் போர்டு கிடைக்குமா அப்படின்னு தேவைகள் இருந்தால் நம்ம சேனல் பயோவில் என்னோடய மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதுக்கு மெயில் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுற காம்பனண்ட்ஸை வாங்கிக்கோங்க. இது வந்து எனக்கு யூஸ் ஆகாட்டியும் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒர்க் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும்ல, அதனால தான். ஸோ thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.